ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசியுடன் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். புரட்டாசி மாதத்திற்குரிய துலா ராசி பலன்கள் இப்போது பார்ப்போம். ராசி அதிபதி சுக்கிரன் ராசியில் இருப்பதால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். கிரக நிலையை பார்க்கும்பொழுது இரண்டாம் அதிபதி செவ்வாய் எட்டில், வாக்குறுதி கொடுப்பதில் கவனம் தேவை. இரண்டாம் வீட்டை குரு பார்ப்பதால் பணம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். வருமானம் பெருகும். குடும்பத்தில் புதிய நபர் சேர்க்கை உண்டாகும். சகோதரருக்கு உடல்நிலை பிரச்சனைகள் கவனம். வண்டி வாகனங்கள் பழுதாக வாய்ப்பு, கவனம் தேவை. மாணவர்கள் படிப்பில் கவனம் தேவை. துணைவியார் குடும்பத்திலிருந்து நல்ல செய்தி வரும். எதிர்பார்க்காத அளவில் நல்ல காரியங்கள் நடக்கும். வியாபாரத்தில் அபிவிருத்தி ஏற்படும். ராசிக்கான சுப ஓரைகள். சுக்கிரன் குரு ஓரை உங்களுக்கு அனுகிரகம் அனுக்கிரகமாக இருக்கும். சுக்கிர ஓரையில் நல்ல சொத்து சார்ந்த விஷயங்கள் முடிவெடுக்க முடியும். சுப நிகழ்ச்சிகளுக்கு குரு பகவான் ஓரையை பணம் சார்ந்த விஷயங்களுக்கும் அந்தஸ்து உயரும். இந்த மாதம் எதிர்பாராத வகையில் சில மாற்றங்கள் உண்டாகும். சில பிரச்சனைகளுக்கு சுகமான தீர்வு கிடைக்கும். துணைவர் வழியில் நல்ல செய்தி கிடைக்கும். வெளியூர் வேலையில் புதிய அனுபவம் உண்டாகும். நெருக்கமானவர் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். தடைப்பட்ட சில வேலைகள் மிக சிறப்பாக முடியும். சுபகாரியம் பேச்சில் இருந்து தாமதம் நீங்கும்.
இந்த மாதத்தில் சரஸ்வதி வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதம் நல்ல மாதமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். தீர்க்காயுஷ்மான் பவ. வாழ்க வளமுடன்.